தேவ செய்தியின் தலைப்பு பீஸ் பிரிங்ஸ் ப்ராஸ்பரிட்டி, அதாவது சமாதானம் செழிப்பை கொண்டு வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதம் 122வது அதிகாரம் 6, 7, 8 என்று மூன்று வசனங்களை வாசித்து நாம் தொடங்குவோம்.
சங்கீதம் 122வது அதிகாரம் வசனங்கள் 6இலிருந்து 8 வரை. எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக. உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. என் சகோதரர் நிமித்தமும் என் சிநேகிதர் நிமித்தமும் உன்னில் சமாதானம் இருப்பதாக என்பேன்.
நாம் எழுந்து நின்று இந்த தேவார்த்தையை கனப்படுத்துவோம். பிதாவே, இந்த தேவார்த்தையை எங்களுக்கு தந்தீரே, அதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இதை உம்முடைய பிரசன்னத்திற்கு கொண்டு வருகிறோம். இதில் உம்முடைய வல்லமையும் அபிஷேகத்தை ஊற்றி ஆவியானவரே நீரே எங்களிடத்தில் இந்த தேவார்த்தையின் ஆழங்களை வெளிப்படுத்தி, இந்த தேவார்த்தையில் மறைந்திருக்கும் சத்தியத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தி, அந்த சத்தியத்தினால் எங்களுடைய ஆவியை பலப்படுத்தி நாங்கள் இந்த பூமியில் ஆளுகை செய்யும் வாழ்க்கையை வாழ்வதற்காக கிருபையும் ஊற்றும். எங்களுடைய இதயத்தை திறந்து தருகிறோம். நாங்கள் இந்த ஆனந்தத்தோடும் விசுவாசத்தோடும் பெற்றுக்கொள்ளுகிறோம் உம்முடைய சத்திய வார்த்தை இயேசு நாமத்தில் பிதாவே, அமேன், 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 அமேன். உட்காருவோம். ஹல்லேலூயா. ஸோ இந்த சங்கீதம் 122வது அதிகாரத்தில் இருக்கும் 6, 7, 8 என்ற வசனங்களை வாசித்தோம். எருசலேமில் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்கள். ஹல்லேலூயா. சுகித்திருப்பார்கள் என்றால் எல்லா நன்மையோடும் இருப்பார்கள். ஹல்லேலூயா. உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும், அதாவது அரண்மனைக்குள்ளே செழிப்பும் இருப்பதாக. என் சகோதரர் நிமித்தம் என் சிநேகிதர் நிமித்தமும் உன்னில் சமாதானம் இருப்பதாக என்பேன். ஹல்லேலூயா. அதாவது கடைசி வசனத்தை நாம் முதல் வாசித்தால்தான் இதில் அந்த முழு இந்த மூன்று வசனங்களுக்கும் நமக்கு ஒரு ஒரு அறிவை பெற்றுக்கொள்வோம். இதில் என்ன சொல்லப்பட்டது? அதாவது என்னுடைய சகோதரர் நிமித்தமும் என் சிநேகிதர் நிமித்தமும் உன்னில் சமாதானம் இருப்பதாக. ஹல்லேலூயா. அதாவது எங்கே தொடங்குறது? நமக்குள் இருக்கும் சமாதானம் தான் வெளியே வெளிப்படும். இயேசு அதட்டினார். கடல் போய்க்கொண்டிருக்கும் போது அலை மோதி அந்த இடத்தில் பிரச்சனை வந்த போது, அந்த காற்று அடித்த போது, அந்த சைக்ளோன் மாதிரி ஒரு நிலை வந்த போது, அந்த படகு கவிழ்ந்து போகிற நிலைக்கு வரும்போது பேதுரு எழுப்பி இயேசுவை அவர் போய் என்ன சொன்னார்? என்ன சொன்னார்? அந்த காற்றை சமாதானத்தோடு இரு என்று. Peace be still. ஹalleluya. அதாவது சமாதானத்தோடு இரு என்று சொல்கிறார். அவர் எதனால் அந்த காற்று உடனடியாக அமைந்தது, அது ஒழிந்தது? அவருக்குள் இருக்கும் சமாதானத்தினால். அவர் என்ன சொன்னார்? என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு விட்டு செல்லுகிறேன், இந்த உலகம் தரும் சமாதானம் அல்ல என்று. ஹalleluya. பயப்படாமலும் பதறாமலும் இருங்கள் என்று சொல்லுகிறார். அதாவது நமக்குள் இருக்கும் அது தேவ சமாதானம் என்ன செய்யும்? நமக்கு பயம் கொடுக்காது, பதற செய்யாது. அந்த சமாதானம் நமக்குள் இருந்தால்தான் நாம் பிறருக்கு அதை கொடுக்க முடியும். அதை தான் இந்த இடத்தில் நாம் பார்க்கிறோம். அந்த தேவ சமாதானம் நாம் பகிர்ந்து கொள்ளும் போது எங்கு முதல்ல சமாதானம் இருக்கும்? நம்முடைய ஜெபத்தில் நாம் சமாதானத்தை பிறருக்கு வேண்டிக் கொள்ள வேண்டும். எருசலேம் என்றால் என்ன? எருசலேம் என்றால் பாழாய் போன இடம், அதுதான் எருசலேம். ஜியான் என்றால் என்ன? ஜியான் என்றால் கர்த்தராகிய தேவன் வசிக்கும் இடம். பாழாய் இருக்கும் நிலத்தை நான் மீட்டுக்கொண்டு நான் அந்த இடத்தில் வந்து வாசம் செய்கிறேன் என்று சொன்னார். எருசலேமை அந்த பாழாய் இருந்த இடத்தை கர்த்தர் என்ன செய்தார்? அவருடைய வாசஸ்தலமாக மாற்றுகிறார். நம்முடைய நிலையும் அதே வண்ணமாக தான். பாழாய் இருக்கும் பல வீடுகள், நம்முடைய சகோதர சகோதரிகள் வீடுகள் எல்லாம் எருசலேம் தான். அந்த பாழாய் இருக்கும் வீடுகளுக்கு நாம் ஜெபிக்கும் போது அந்த இடத்தில் கர்த்தராகிய தேவனுடைய சமாதானம் வருவதாக, அந்த இடத்தில் கர்த்தராகிய தேவன் வந்து வாசம் செய்வதாக என்று சொல்லும் போதுதான் இந்த இடத்தில் எருசலேமில் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். ஹalleluya. விசுவாசிகள் ஒவ்வொருத்தருடைய வீட்டிலும் சமாதானம் உண்டாவதாக என்று நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அப்போது உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்கள். ஹalleluya. உன்னை நேசிப்பவர்கள் சுகித்திருப்பார்கள். ஹalleluya. நீங்கள் பிறருக்காக ஜெபிக்கும் போது, ஹalleluya, உங்களுடைய நேசத்தினால நீங்கள் ஜெபிக்கிறீங்க. அவர் உங்களை என்ன செய்வார்கள்? நேசிப்பார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள்? எப்படி வாசமாக இருப்பார்கள்? சுகித்திருப்பார்கள், செழிப்பாக இருப்பார்கள். ஹalleluya. உன் அலங்கத்துக்குள் இப்போ என்ன செய்யுது? இப்போ இந்த நம்ம உன்னுடைய அலங்கம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது நீ பிறருக்காக ஜெபிக்கும் போது அவங்களுடைய அலங்கத்திற்குள், அவங்களுடைய வீட்டுக்குள் சமாதானம் செழிப்பு உண்டாவதாக என்று ஜெபிக்கிறீர்கள். அந்த ஜெபத்தின்படி கர்த்தர் கட்டளையிடுவார். அந்த இடத்தில் சமாதானத்தையும் செழிப்பையும். இப்போது உன்னுடைய அலங்கத்திற்குள் என்ன இருக்க வேண்டும்? சமாதானம். ஹalleluya. உன்னுடைய அலங்கத்திற்குள் சமாதானமும், அப்பொழுது உன் அரண்மனை என்னவாக மாறும்? செழிப்பாக மாறும். ஹalleluya. உன்னுடைய அரண்மனை செழிப்பாக மாறும். உன்னுடைய வீடு அரண்மனை செழிப்பில் வந்து சேரும் என்று. ஹalleluya. இது சாதாரண வீடாக இருந்தாலும் அது என்ன செழிப்போடு வந்து இறங்கும்? <clears throat> என்ன செழிப்பு வந்து இறங்கும் அந்த இடத்தில்? அரண்மனையில் இருக்கும் செழிப்பு. ஹalleluya. ராஜாவுடைய செழிப்பு. அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் செழிப்பை கர்த்தர் கொண்டு வரார். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய அலங்கத்திற்குள் சமாதானம் உண்டாகும் போது. ஹalleluya. சமாதானத்தை எப்படி காத்துக்கொள்வது? நாம் கேட்டிருக்கிறோம் இந்த உலகத்தில் இருக்கும் பழமொழியை, இரண்டு கரம் தேவை ஒரு ஓசை வருவதற்கு, இல்லையா? ஒரே கரம் வந்து எவ்வளோ தான் தட்டினாலும் அதிலிருந்து சத்தம் வராது. அதே வண்ணமாக தான் சண்டைக்காக ஒருத்தர் வந்து முயற்சி செய்தாலும், எவ்வளோ தான் முயற்சி செய்தாலும் அந்த இடத்தில் சண்டை இருக்காது. ஏன்னால் ரெண்டு பேர் சேர்ந்து சத்தம் போட்டால்தான் அது சண்டை சச்சரவு என்று சொல்லுகிறோம். ஆனால் கர்த்தர் உனக்குள் சமாதானம் இருந்தால் நீ என்ன செய்வாய்? அந்த நேரத்தில் நீ ஒதுங்கி போவாய். இன்னும் ஒரு சங்கீதத்தில் ஒரு வார்த்தை இருக்கிறது, எவன் சண்டை சச்சரவிலிருந்து ஒதுங்கி போகிறானோ அவனை கர்த்தர் என்ன செய்வார்? கனப்படுத்துவார் என்று. ஹalleluya. அந்த வார்த்தையின்படி கர்த்தர் ஒருத்தரை கனப்படுத்தியிருக்கிறார். அந்த வசனத்திற்குள் நாம் போவதற்கு இந்த 51:1-2 முதல் வாசித்து அந்த வசனத்திற்குள் கடந்து செல்வோம்.
நீதியை பின்பற்றி.
ஏசாயா புஸ்தகம் 51வது அதிகாரம் வசனங்கள் 1 மற்றும் 2. நீதியை பின்பற்றி கர்த்தரை தேடுகிற நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள். நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையும் நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துரவின் குழியும் நோக்கி பாருங்கள். உங்கள் தகப்பனாகிய அப்ரஹாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன்.
ஹல்லேலூயா. நீதியை பின்பற்றி கர்த்தரை தேடுகிற நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள். ஹல்லேலூயா. அது குறிப்பாக ஒரு கூட்டத்தை கர்த்தர் சொல்லுகிறார். நீதியை பின்பற்றி என்று சொல்லும்போது, நீதி என்றால் என்று முதல் தேவராஜ்யத்தை தேடுங்கள், அவருடைய நீதியை தேடுங்கள் என்று சொல்லும்போது அவருடைய வழி. ஹல்லேலூயா. தேவராஜ்யத்தின் வழி, கர்த்தருடைய வார்த்தையின் வழி. நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையின் வழியை தேடுகிற ஜனம். ஹல்லேலூயா. நீங்கள் கர்த்தரை தேடுகிற ஜனம், நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள். ஹல்லேலூயா. நீங்கள் நீதியை தேடுகிற ஜனம் என்றால் கர்த்தருடைய வழியை தேடுகிற ஜனம். நீங்கள் கர்த்தராகிய தேவனை தேடுகிற ஜனம், நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள். ஹல்லேலூயா. இது குறிப்பாக விசுவாசிகளை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், எனக்கு செவி கொடுங்கள். ஹார்க்கன் என்றால் செவி கொடுத்து அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். என்ன செய்ய வேண்டும்? அப்புறம் உங்களை பற்றி ஒரு வெளிப்பாடை தருகிறார். நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையும் நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துருவின் குழியின் நோக்கி பாருங்கள். ஹல்லேலூயா. எங்கிருந்து தோண்டி எடுக்கப்பட்டது? இந்த உலகத்திலிருந்து. இந்த உலகத்திலிருந்து நம்மை தோண்டி நம்மை மீட்டு எடுத்தார். நம்மை எங்கிருந்து வெட்டி எடுத்தார்? கன்மலை. ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசுக்குள்ளிருந்து நம்மை ஹல்லேலூயா உருவாக்கினார். புது சிருஷ்டியாக நம்மை உருவாக்கினார். ஹல்லேலூயா. கன்மலையில் வெட்டி எடுத்தவர்கள் என்று சொல்லும்போது கர்த்தராகிய இயேசுவை போல் நம்மை நம் மறு முழுக்க ஞானஸ்நானம் எடுத்து மறு பிறப்பு. ஹல்லேலூயா. வெட்டி எடுக்கப்பட்ட ஜனமாக, புது சிருஷ்டியாக நம்மை அவர் என்ன செய்தார்? சிருஷ்டி செய்தார். அந்த ஜனம் எப்படி இருக்க வேண்டும்? கர்த்தராகிய இயேசுவை போல் இருக்க வேண்டும். கர்த்தராகிய இயேசு எப்படி இருந்தார்? சமாதானம்.
அவர் போகும் இடத்திலெல்லாம் என்ன சொன்னார்? முதல் சமாதானம் உண்டாவதாக. ஹல்லேலூயா. அந்த இடத்தில் அவர் இருக்கும் இடத்திலெல்லாம் சமாதானம் உண்டாவதாக, உனக்குள் சமாதானம் உண்டாவதாக. அதை தான் எப்போதும் சொன்னார். அதற்கு அர்த்தம் என்ன? இந்த சமாதானம் நம்முடைய வாழ்க்கையில் உண்டானால் மட்டும்தான் கர்த்தராகி தேவனுடைய பிரசன்னம் அந்த இடத்தில் வந்து தங்கும். அடுத்த வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, அடுத்த வசனம், தோண்டி எடுக்கப்பட்ட துருவின் குழியை நோக்கி பாருங்கள், உங்கள் தகப்பனாகிய அப்ராமையும் உங்கள் பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாய் இருக்கையிலும் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன். ஹல்லேலூயா. இரண்டு பேரை, அதாவது அப்ராமை நோக்கி பாருங்கள், உங்களை பெற்ற சாராளை பாருங்கள் என்று சொல்லும்போது குறிப்பாக நம்மை என்ன செய்ய சொல்லுகிறார்? அதாவது பிரதர்ஸ் எல்லாம் ஆபிரகாமை போல் வாழ வேண்டும், சகோதரிகள் எல்லாம் சாராளை போல் வாழ வேண்டும். அப்ராம் எப்படி வாழ்ந்தார்? அப்ராமுடைய வாழ்க்கை ஒரு விசேஷமான வாழ்க்கை. அவர் எந்த அளவுக்கு அவருக்கு செழிப்பு வந்தது என்று ஹல்லேலூயா நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு கர்த்தர் அவரை ஆசீர்வதித்தார். அந்த ஆசீர்வாதத்திற்கு முதல் காரணம் என்ன? அவருடைய விசுவாசம். அதோடு சேர்ந்திருக்கும் ஒரு காரணம் என்ன? அவருக்குள் இருந்த சமாதானம். அதை எப்படி சொல்லுகிறோம்? 13வது அதிகாரத்தில், ஆதியாகமம் 13வது அதிகாரத்தில் 7, 8, 9 வாசிக்கும் போது,
ஆதியாகமம் 13வது அதிகாரம் வசனங்கள் 7-9 வரை. அப்ரஹாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. அக்காலத்திலே கானானியரும் பெரிசியரும் அத்தேசத்திலே குடியிருந்தார்கள். அப்ரஹாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர். இந்த தேசமெல்லாம் உனக்கு முன்பாக அல்லவா? நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றான்.
ஹல்லேலூயா. அதாவது எப்ராம் இருந்த இடத்தில் ஒரு சண்டை சச்சரவு வருவதற்கு ஒரு காரணமாக அந்த இடத்தில் இருந்தவர்கள் அவர்களுக்குள் என்ன செய்தார்கள்? சண்டை போட்டு கொண்டார்கள். யார் அது? பெலிஸ்தீரும் என்னது வாசிங்க அதை. கானானியரும் அக்காலத்திலே கானானியரும் பெரிசியரும் அத்தேசத்தில் குடி இருந்தார்கள். ஹல்லேலூயா. அதாவது அவர்கள்தான் லோத்துக்கு அவர்கள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்குள் எப்ராமுக்கும் நிறைய வேலைக்காரர்கள் இந்த வண்ணமாக இருந்தார்கள். கானானியர்களும் பெரிசியர்களும் இருந்தார்கள். அவர்களுக்குள் சண்டை சச்சரவு வந்தது. அது லோத் இடத்தில் கொண்டு போய் அந்த லோத்தும் அந்த சண்டை சச்சரவில் ஈடுபட ஒரு நிலை வருமா என்று அப்ராம் நினைத்த போது லோத் அநேகமாக எடுத்து சென்றிருப்பார். இந்த வண்ணமாக இருக்கு அப்படி சொல்லியிருப்பார். உடனடியாக என்ன செய்தார் அப்ரஹாம்? நீ சண்டை சச்சரவு வேணாம், உனக்கு தேவையான இடத்தை நீ எடுத்துக்கொள், என்னென்ன இடம் பார்க்கிறியோ அதெல்லாத்தையும் நீ எடுத்துக்கொள், உனக்கு உன்னுடைய ஹிருதயத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லா இடத்தையும் எடுத்துக்கொள் சொல்லி அவர் திரும்பிட்டார். லோத்துக்கு அந்த இடத்தில் சண்டை போடுவதற்கு ஒரு தருணமே இல்லை. இப்போ ஒரு இந்த நிலை எப்படி சமாதானம், அதாவது சண்டை சச்சரவு கொண்டு வருவது யார்? பிசாசானவன். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு என்ன தருவார்? அந்த இடத்தில் ஞானத்தை தருவார். அந்த சண்டை சச்சரவிலிருந்து நாம் விலகுவதற்கு ஞானத்தை தருவார். என்ன ஞானம் அது? அந்த தருணத்திலிருந்து நாம் விலகி போக வேண்டும். சண்டை சச்சரவை நாம் என்ன செய்யக்கூடாது? நாம் அந்த நேரத்தில் அதை இன்னும் தீ எரிஞ்சு கொண்டு இருக்கும்போது திருப்பி அதை எண்ணெய் ஊற்றி அதை கொழுந்து எரிகிற வைக்கிற வண்ணமாக நாம் அதில் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னால் திரும்பி அந்த பிரச்சனை அதிகமாகிடும். செய்ய வேண்டிய காரியம் என்ன? நாம் ஒதுங்கி போக வேண்டும். யார் ஒதுங்கி போகிறார்களோ அவர்களை கர்த்தர் என்ன செய்வார்? கனப்படுத்துவார். அதை தான் இந்த இடத்தில் பார்க்கிறோம். அந்த எப்ராம் இந்த வண்ணமாக சொன்ன உடனே லோத்து அவனுக்கு தேவையான இடத்தை எல்லாம் எடுத்து அவன் சென்றான். அடுத்த வசனம் என்ன சொல்லுகிறது? இப்பொழுது லோத் உன்னை விட்டு போனதினால் உனக்கு முன்பாக இருக்கும் தேசத்தை நீ நோக்கிப்பார், அந்த தேசத்தை எல்லாம் நான் உனக்கு தருகிறேன். உன் கண்களால் பார்க்க முடிகிற தேசத்தை எல்லாம் உனக்கு நீ சொந்தமாக்கிக்கொள் என்று சொன்னார். ஹல்லேலூயா. முதல் இருந்தது என்ன? அவனிடத்தில் இருந்தது அவன் சம்பாதித்தது மட்டும்தான். இப்போ கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? உன்னுடைய கண்களால் பார்க்க முடிகிற இடம் எல்லாத்தையும் நான் உனக்கு சொந்தமாக்குறேன். ஏன் அது?
சமாதானத்தை அவன் கடைப்பிடித்ததினால் அவனுக்குள் இருந்த சமாதானம் என்ன சொன்னது? இந்த சண்டை சச்சரவுக்கு போகாது, அவனை விட்டு விலகிரு என்று சொல்லி அவனை போக சொல்லி எதை எடுத்துன்னு போ அப்படின்னு சொன்ன உடனே எடுத்துன்னு அவன் போயிட்டான். ஆனால் அந்த இடத்தில் கர்த்தர் ஹல்லேலூயா அவனை கனப்படுத்தினார். அதனால் இந்த வண்ணமான சமாதானத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் உருவாக்க வேண்டும். நாம் இருக்கும் இடத்தில் சமாதானம் தானாக வருவதில்லை, நாம் தான் அதை உருவாக்க வேண்டும். அதனால் தான் அந்த இடத்தில் சகோதரரே சகோதரிகள் எல்லாம் சொல்லி என்ன சொல்கிற, உனக்குள் சமாதானம் இருக்க வேண்டும், அப்போதுதான் அந்த இடத்தில் சமாதானம் இருக்கும். நமக்குள்ளே சமாதானம் இல்லை என்றால் அந்த இடத்தில் சமாதானம் வராது. எவ்வளோ பிரச்சனைகள் எந்த அளவுக்கு வந்தாலும், புயல் மாதிரி வந்தாலும் சரி, அது என்ன செய்யும்? அது அப்படியே அது அமர்ந்து போய் அது ஒழிந்து போவதற்கு நமக்குள் இருக்கும் சமாதானம் போதும். ஹல்லேலூயா. அது பிறகு சாராளை நோக்கி பாருங்கள் என்று சொல்லுகிறார். சகோதரிகளுக்காக இந்த வசனம் நாம் பேதுரு பார்ப்போம். இந்த வசனம் அது 1 பேதுரு 3:6.
1 பேதுரு 3ஆவது அதிகாரம் 6வது வசனம். அந்தபடியே சாராள் அப்ரஹாமை ஆண்டவன் என்று சொல்லி அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தாள். நீங்கள் நன்மை செய்து ஒரு ஆபத்துக்கும் பயப்படாதிருந்தீர்களானால் அவளுக்கு பிள்ளைகளாயிருப்பீர்கள்.
ஹல்லேலூயா. அதாவது அந்தபடி ஏ சாராள் அப்ராமை ஆண்டவன் என்று சொல்லி அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தாள். ஹல்லேலூயா. அதாவது அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பெக்ட், அந்த அளவுக்கு ஒரு கனம் கொடுத்திருந்தால் சாராள் அவருடைய யாருக்கு? கணவருக்கு. ஏன் அந்த வண்ணமாக சொன்னால் அந்த ஆண்டவர் என்று கீழ்ப்படிந்ததினால், அவளுக்கு கீழ்ப்படிதல் இருந்ததினால் அந்த அளவுக்கு அவள் சாராள் அப்ராமை கனப்படுத்தினார். அது என்னவாக மாறினது? அந்த கனம் என்னவாக மாறினது? சாராள் கனப்படுத்தின போது இந்த இடத்தில் சொல்லப்படுகிறது, நீங்கள் நன்மை செய்து ஒரு ஆபத்திற்கும் பயப்படாம இருங்கள், அவளுக்கு பிள்ளையாய் இருங்கள் என்று. ஹல்லேலூயா. அந்த அளவுக்கு கணவனுக்கு கீழ்ப்படிந்து இருக்கும்போது அந்த மனைவிக்கு என்ன இல்லை, இனிமேல் எந்த ஒரு பயமும் தேவையில்லை. அவள் அந்த சமாதானத்தில் இருக்கலாம். பயமும் நீங்கள் சமாதானம் உங்களுக்குள் இருப்பதாக பயப்படாமல் கலங்காமல் இருங்கள் என்று சொன்னார் இயேசு. பயமும் கலக்கம் என்ன வரும்? எப்பொழுதும் ஒரு சகோதரியுடைய வாழ்க்கையில் அந்த அந்த அவளுடைய கணவனுக்கு அவள் கீழ்ப்படியாமல் இருக்கும்போது, கீழ்ப்படிந்து இருக்கும்போது, அந்த அளவுக்கு கனத்தை கொடுக்கும்போது அவளுக்கு என்ன இருக்காது? எந்த ஒரு ஹல்லேலூயா, எந்த ஒரு கவலையும் இருக்காது, எந்த ஒரு கலக்கமும் இருக்காது அவளுடைய வாழ்க்கையில். அதை தான் அவளுக்கு பிள்ளையாக இருங்கள் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அதாவது வீட்டுக்குள் சமாதானத்தை காத்துக்கொள்வதற்காக நாம் சொல்லலாம், சாராள் சொன்னதை எல்லாம் ஆபிரகாம் தவறாமல் கீழ்ப்படிந்தார். ஒரு தவறான காரியத்தையும் அவர் செய்வதற்கு அவர் செய்ததினால்தான் இந்த அளவுக்கு உலகத்தில் பிரச்சனையே வந்தது. ஆனால் அதே நேரத்தில் சாராள் என்ன செய்ய, இந்த ஆகாயும் அவளுடைய பிள்ளையும் எடுத்துட்டு போக சொல்லுங்கள் என்று சொன்னபோது ஆபிரகாம் என்ன சொன்ன, உடனே அந்த பிள்ளையும் அந்த ஸ்திரீயும் அனுப்பிவிட்டார். அதாவது மனைவி சொன்னதை தவறாமல் கேட்டார். அந்த அளவுக்கு அவர் என்ன செய்தார்? அந்த மனைவிக்கு கனத்தை கொடுத்தார். ஸோ இரண்டு பக்கத்திலும் என்ன இருக்கிறது? சாராள் அந்த இடத்தில் சமாதானத்திற்காக அவள் முயற்சி செய்தாள். அதே நேரத்தில் அப்ராமும் அந்த இடத்தில் சமாதானம் கெட்டு போகாமல் இருப்பதற்கு அந்த சமாதானத்தை காத்து கொண்டார். அதனால் அந்த வீட்டில் என்ன இருந்தது? செழிப்பு இருந்தது. ஹல்லேலூயா. வீட்டில் செழிப்பு வர வேண்டும் என்றால் என்ன? அலங்கத்திற்குள் சமாதானம் இருந்தால் உங்களுடைய வீடு என்னவாக மாறும்? அரண்மனை போல் இருக்கும், செழிப்பில் அது நிரம்பும் என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. அதாவது இன்றைக்கு நாம் எடுத்து செல்ல வேண்டிய காரியம் என்னென்றால், இந்த பூமியில் நாம் வாழும்போது நமக்கு இல்லாத காரியத்தை கர்த்தராகிய இயேசு தந்தார். என்ன தந்தார்? சமாதானம். அந்த சமாதானம் எதற்காக தந்தார்? நம்முடைய வாழ்க்கையில் செழிப்புண்டாவதற்காக. அந்த சமாதானம் இல்லாத நிலையில் தான் நமக்கு எல்லா பிரச்சனைகளும் வருகிறது. ஹல்லேலூயா. அதாவது இந்த பூமியில் இருக்கும் பெரிய ஒரு வியாதி என்னது? ஸ்ட்ரெஸ் தான். சின்ன வயசில் அந்த இப்போ நேற்று முந்தா நேற்று வந்து 27 வயசான ஒரு வாலிபன் ஹார்ட் அட்டாக்கில் இறந்துருக்காங்க. அதாவது அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு. வயசானவங்க வந்து ஒரு 70 வயசுக்கு இப்போ மேலே இருந்தால் பரவாயில்ல, அது 20, 25, 30, 40 வயசெல்லாம் அவ்வளோ ஸ்ட்ரெஸ். எங்கே ஆஃபீஸில் போனாலும் ஸ்ட்ரெஸ்ஸு, வீட்லேயும் ஸ்ட்ரெஸ்ஸு, பிள்ளைங்கள் இடத்துல ஸ்ட்ரெஸ்ஸு, எல்லா இடத்துலையும் ஸ்ட்ரெஸ்ஸு. அந்த சமாதானம் இல்லாத ஒரு நிலை. கர்த்தர் அதனால்தான் சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லுகிறார். நம் சமாதானத்திற்காக நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். வீட்டில் சமாதானம் உண்டாக வேண்டும். பிறருடைய வீட்டில் சமாதானத்திற்காக ஜெபிக்க வேண்டும். முதல் நமக்குள் நம் சமாதானத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா.
அதாவது சங்கீதம் 122 6, 7, 8 திரும்ப வாசிப்போம். எருசலேமில் சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ளுங்கள், உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்கள், செழிப்பாக இருப்பார்கள். நீ யாரை யாரை நேசித்து அவர்களுக்காக ஜெபிக்கிறியோ அவர்களும் செழிப்போடும் சமாதானத்தோடும் இருப்பார்கள். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தை நீ காத்துக்கொள், அப்பொழுது உன்னுடைய வீடு அரண்மனையின் செழிப்பை பெற்றுக்கொள்ளும். என் சகோதரர் நிமித்தமும் என் சிநேகிதர் நிமித்தமும் உன்னில் சமாதானம் இருப்பதாக என்பேன். ஹல்லேலூயா. அதாவது நமக்குள் சமாதானம் உண்டாவதாக என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இயேசு சொன்ன அதே வார்த்தையை சங்கீதக்காரர் பல வருடம் முன்பாக 122வது சங்கீதத்தில் சொல்லியிருக்காரு, உனக்குள் சமாதானம் உண்டாவதாக என்று. எதை வேண்டுமென்றாலும் நாம் பறி கொடுக்கலாம், நம்முடைய சமாதானத்தை நாம் பறி கொடுக்கக்கூடாது. இனிமேல் நாம் சமாதானத்தை காத்து கொள்ள வேண்டும். பிறருடைய சமாதானத்திற்கு காரணமாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய வீட்டில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானத்தில் நடந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அதாவது பிள்ளைகளும் அதே வண்ணமாக சமாதானத்தை வீட்டில் காத்து கொள்ள வேண்டும். அந்த சமாதானமாக இருக்கும் அந்த வீட்டிற்குள் கர்த்தர் என்ன செய்வார்? ஹல்லேலூயா. அவர் பெரிய காரியங்களை செய்வார். 18வது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். 108. Shout with joy, salvation. ரட்சிப்பின் கம்பீர சத்தத்தினால் நீங்கள் முழக்கமிடும்போது கர்த்தர் அவருடைய பலத்த கரத்தினால் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா.
சங்கீதம் 117வது அதிகாரம் 117:15.
118
நீதிமானுடைய 17 117 117 117 15th verse.
115 15.
நீதிமான்களுடைய கூடாரங்களில் இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு, கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும்.
அதுதான். ஹல்லேலூயா.
இன்னொரு வாட்டி வாசிங்க.
நீதிமானுடைய கூடாரங்களில்
நீதிமானுடைய கூடாரத்தில்
இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு.
ஹல்லேலூயா, ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு.
கர்த்தரின் வலதுகரம்
கர்த்தரின் வலதுகரம்
பராக்கிரமம் செய்யும்.
பராக்கிரம காரியங்களை செய்யும். ஹல்லேலூயா. ரட்சிப்பின் கம்பீர சத்தம் என்னது? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா என்றுதான். அழுகையின் சத்தம் அல்ல, சண்டை சச்சரவின் சத்தம் அல்ல, சமாதானத்தோடு வெற்றியின் முழக்கம், ஹல்லேலூயா என்ற முழக்கம். நாம் அந்த இடத்தில் நம்முடைய வீட்டிற்குள் இருக்கும்போது கர்த்தர் என்ன செய்வார்? நம்முடைய வீட்டில் பராக்கிரம காரியங்களை செய்வார், பெரிய காரியங்களை செய்வார், அற்புதங்களை செய்வார். இந்த 2024 தொடக்கத்திலிருந்தே நாம் என்ன செய்ய வேண்டும்? சமாதானத்தை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். இனிமேல் ஏதாவது சண்டை சச்சரவு வந்தாலும் அப்ராம் எப்படி விலகி நின்றாரோ அதே வண்ணமாக நாமும் விலகி நிற்க வேண்டும். இதுவரையும் நடந்த காரியங்கள் பற்றி கவலை இல்லை. இனிமேல் இந்த நாளிலிருந்து முன்பாக செல்லும் போது இந்த ஒரு முடிவோடு நாம் கடந்து செல்லுவோம். என்னுடைய வாழ்க்கையில் சமாதானத்தை நான் கடைபிடிப்பேன். என்னை சுற்றி இருக்கும் இடத்திலெல்லாம் சமாதானத்தை நாம் உண்டு பண்ணுவேன். அந்த சமாதானம் இருக்கும் இடத்தில் கர்த்தர் வாசமாக இருப்பார். அந்த இடத்தில் கர்த்தர் பெரிய அற்புதங்களை எனக்காக செய்வார் என்று சொல்லி நம்ம எழுந்து நிற்போம். ஸ்தோத்திரம் செய்வோம். பிதாவே, ஹாலே.